தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணியின் சார்பிலே நடக்கக்கூடிய கலைஞர் நூறு வினாடி வினா நிகழ்ச்சியை எல்லா நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தக்கூடிய, ஒவ்வொரு நாளும் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர், மாவட்ட கழகத்தின் செயலாளர் திரு சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மேயர் பிரியா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்களே, மகளிர் அணியின் நிர்வாகி ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, ரத்னா லோகேஸ்வரன் அவர்களே, ரேகா பிரியதர்ஷினி அவர்களே, கிழக்கு மாவட்ட மகளிர் அணியின் அமைப்பாளர்கள் சுதா தீனதயாளன் அவர்களே, ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி அவர்களே, பகுதி கழகத்தின் செயலாளர்கள் ராஜகோபால் நாகராஜ் அவர்களே, மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகளே, வட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியரே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து உங்களிடமெல்லாம் கேள்விகளை தொடுத்து மிக அழகாக இந்த நிகழ்ச்சியை தந்து வடிவமைத்து தொகுத்து தந்திருக்கக்கூடிய யாழினிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அத்தனை நிர்வாகிகளுக்கும் அமைச்சருக்கும் மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வினாடி வினா நிகழ்ச்சியே வந்து ஒரு முக்கியமான காரணத்திற்காகத்தான் நாங்கள் நடத்துகிறோம். ஒரு கட்டுரை போட்டி என்றால் வீட்டில் நல்லா எழுதக்கூடியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு என்ன எழுதுறதுன்னு கேட்டுட்டு வந்து எழுதிட முடியும். அதே போல மற்ற போட்டிகளிலும் வேற யாராவது அந்த போட்டிக்கான விஷயங்களை மாத்திரம் சொல்லி கொடுத்தா போதும். ஆனா ஒரு வினாடி வினா அப்படிங்கும்போது என்ன கேள்வி கேட்பாங்கன்னு தெரியாது. அதுக்காக நீங்க நிறைய விஷயங்களை படிச்சுட்டு வரணும், நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, நாம் இன்னைக்கு எல்லாரும் ஸ்கூலுக்கு போறோம், எல்லாருக்கும் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, எல்லாரும் நிச்சயமா கல்லூரியில போய் படிப்பீங்க. நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்லூரிக்கு போய் படிக்கணும்னு கனவு காணக்கூடிய பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் நிறைய திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். ஆனா இந்த இடத்திற்கு நாம் வருவதற்கு என்னென்ன தியாகங்களை செய்திருக்கிறோம், அதுக்காக யாரெல்லாம் உழைச்சிருக்காங்க, நம்முடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்மளுடைய எதிர்காலத்துல நம்மளுடைய உரிமைகளை நாம் பாதுகாக்க முடியும். நம்ம யாரு, நம்ம என்ன கஷ்டப்பட்டு எவ்வளவு விலை கொடுத்து படிக்கக்கூடிய உரிமை, சமமாக நடத்தப்படக்கூடிய உரிமை, இதையெல்லாம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாதான் இந்த உரிமைகளை யாரும் நம்ம கிட்ட இருந்து பறிக்காமல் நாம் அதற்காக போராட முடியும். அதற்காகத்தான் தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டிலே இந்த வினாடி வினா நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறோம். இந்த வினாடி வினா நிகழ்ச்சியிலே பங்கேற்று கொண்ட அத்தனை மாணவ மாணவியருக்கும் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களும் எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, பார்வையாளர்களாக வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவியர் எவ்வளவு ஆர்வத்தோடு பதில் சொன்னார்கள் என்று பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு பெரிய நம்பிக்கை தரக்கூடிய ஒன்றாக இருக்கு. மகளிர் அணியினரும் அதே ஆர்வத்தோடு பதில் சொன்னார்கள். அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.